பெரியார் பெயர் சூட்டி சூட்டியதற்கு நன்றி தெரிவிக்கும் முறை தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வந்திருக்கிறார். சிறப்பாக நடந்து வருகிறது. பேரன்புக்குரிய மாநில இளைஞரணி துணை செயலாளர் மாண்புமிகு வழக்கறிஞர் சோ சுரேஷ் ஐயா அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மாண்புமிகு வே கார்த்திக் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அவர்களே, பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு வழக்கறிஞர் சேமு மதிவதனி அவர்களே, வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் மாவட்ட தலைவர் அவர்களே, புரசை அன்பு செல்வன் மாவட்ட செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அருமை கழக கொள்கை உறவுகளே, சிறப்பு அழைப்பாளர்களே, இங்கு வந்திருக்கும் தோழர்களே, தோழிகளே, அனைவருக்கும் வணக்கம். நன்றி உரை ஆற்றக்கூடிய மாண்புமிகு மாண்புமிகு சஞ்சய் அவர்களுக்கு சஞ்சய் அவர்கள் மாவட்ட மாணவர் கழக தலைவர், உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தலைவர் இறந்து ஒரு தலைவர் இறந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் பிற ஒரு தலைவர் இறந்து ஐம்பது ஆண்டுகள் பிறகு கூட அவரை பார்த்து பார்ப்பனிய பார்ப்பனிய ஆதிக்க சாதிகள் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரே தலைவர் இந்தியாவிலே தந்தை பெரியார் மட்டும்தான். தந்தை பெரியார் அவர்களின் படத்தை மாலையிட்டு மரியாதை செலுத்தி மரியாதை செலுத்திட்டோம் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாடாளுமன்றத்துல ஒப்பாரி வச்சு அழுததை நம்ம எல்லாரும் சில நாட்கள் முன்னா பார்த்தோம். அப்ப இறந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆனதுக்கு அப்புறமும் இன்றைக்கும் பார்ப்பனிய கூட்டத்தை மிரள வைக்கக்கூடிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான். இதை விட என்ன சிறப்புன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு, தங்களை திராவிட மாடல் அரசு என பெருமையோடு சொல்லக்கூடிய இந்த அரசு திசையை தீர்மானிக்கக்கூடிய இடமாக பெரியார் திடல் இருக்கிறது. திராவிட மாடல் அரசை வழிகாட்டியக்கூடிய கொள்கையாக தந்தை பெரியார் கொள்கை இருக்கிறது அப்படின்னு சொன்னதுக்கு ஆஹ் எல்லாவற்றைக்கும் எல்லாவற்றைக்கும் பார்க்கப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்களின் வழியில் பயணிக்கக்கூடிய இந்த அரசு, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை பிடித்திருக்கிற இந்த அரசு, தந்தை பெரியார் அவர்களின் வழியை பின்படுகிற இந்த அரசு தமிழ்நாட்டில் சென்னையில் உள்ள கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பெரியார் என பெயர் சூட்டப்பட்டது நமக்கு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் கொள்கை கொள்கை எதிரிகளுக்கு இது எட்டு காயாய் கசக்கும். கொள்கை எதிரிகளுக்கான செயல்படக்கூடிய ஒருவேளை தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்களின் பெயரை மருத்துவமனையில் சூட்டப்பட்டதற்கு ஒரு அடையாளமாக நான் நினைக்கவில்லை. ஏனெனில் நான் ஒரு படி மேலே போய் தனக்கு மேல் ஒரு ஒரு படி மேல போய் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தற்குறி மோடியோ அமித்ஷாவோ உட அமித்ஷாவோட சகோதரர்களோ உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சென்னையில வந்து மருத்துவ இது பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் சென்னையில பல மருத்துவமனைகள்ல யாரு அதிகமா அனுமதிப்பட்டிருக்காங்கன்னா வட மாநிலத்தின் காரங்க தான் அதிகமா இருக்காங்க. இது வெறும் அடையாளம் மட்டும் கிடையாது, பேர் கிடையாது. தந்தை பெரியார் உருவாக்கப்பட்ட மாநிலம், தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட கல்வி மாநிலம், பகுத்தறிவு பெற்ற மாநிலம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.